Hello friends, welcome to Arasi Samayal. நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ரவை வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம kesari பண்ணிக்கலாம். சிம்பிளான ஒரு kesari தான். இதில் வந்து ஏலக்காய் இருக்குது, நெய் வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், முந்திரி கொஞ்சமாக வச்சுருக்கேன், முந்திரி கருப்பு திராட்சை. இப்போ நான் ஒரு பேனில் நெய் விட்டுருக்கேன். இந்த முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சமாக தான் முந்திரி இருக்குது. முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து அதில் கொஞ்சம் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த ரவையை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். நம்ம வந்து கலருக்காக லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் பெருசாக வேறு எந்த கலரும் என்கிட்ட இல்லை. நான் நாட்டு சர்க்கரை போடுறதுல அந்த ப்ரௌன் கலரே ஒன்றும் வந்துடும். அதனால் நம்ம கலர் பெருசாக போட தேவையில்லை. நாட்டு சர்க்கரை வச்சு பண்ணும்போது ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்னு நினச்சி பண்ணுறோம். கேசரிங்கிறது நம்ம எப்பயும் போல் நல்லா கலராக இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் நீங்களும் ஒரு தடவை. இப்போ நான் தண்ணி சுட வச்சுருக்கேன். 3 கப்பு தண்ணி சுட வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதித்தது இப்போ ஊற்றிக்கலாம். கொதித்த தண்ணியை ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எப்பயுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இது சிம்மிலே இருக்கட்டும். இது கொஞ்சம் நல்லா அரை வேக்காடு வெந்த பிறகு நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் சர்க்கரையோடு அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நெய் மேலேயே வருது பாருங்கள். நெய் வந்து அரை கப்பு நெய் வேணும். தாராளமாக ஊற்றணுன்னா 3/4 கப்பு நெய் கூட ஊற்றிக்கலாம். ஹோட்டலில் இந்த மாதிரி கல்யாண மண்டபத்துலாம் 1 கப்பு கூட ஊற்றுவாங்க. இப்போ நம்ம அரை கப்பு நெய்யை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே போட்டுட்டோம். மீதி அரை கப்பு வச்சுருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். வெந்த பிறகு தான் நம்ம வந்து சர்க்கரையை போடணும். ஓரளவு வெந்துக்குச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை அப்படியே வச்சுருக்கேன், அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும். 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு 1.5 கப்பு கூட போடுவாங்க. இதில் 1.5 கப்பு தான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், வேணாதவங்க. இது கரெக்டாக இருக்கும். 1.5 கப்பு நான் வச்சுருக்கேன். 1 கப்புக்கு 1.5 கப்பு. இதில் கலர் எதுவும் போட தேவையில்லை.
இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். என் மருமகளுக்காக நான் செய்கிறேன். நாட்டு சர்க்கரை போட்டது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம மேற்கொண்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கலாம். ரவையை நல்லா வெந்தெடுத்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நீங்களும் இதை மாதிரி ஹெல்த்தியாக ஒரு kesari செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் நம்ம ரவை ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது, கோதுமையில் செய்கிறது தான். பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போடுறதால நம்ம ஹெல்த்தின்னு நினச்சிக்கிறோம். கலர் பொடி போட்டால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். இது வெள்ளைங்கிறதால இது ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னு செய்கிறேன். Kesari தானே எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னு நினைக்க வேணாம். 1க்கு 3 தண்ணி, சில பேர் 3 4 கூட வைப்பாங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட kesari ரெடி ஆயிடுச்சு.